பொதுவாக ராகுகேது தோஷம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களின் பார்வையில் அடிக்கடி நாகம் தென்படும். நாகதோஷம் இருப்பவர்களுக்கு இந்த நாள் தினம் மிகவும் முக்கியமானது. ஆடி அமாவாசைக்கு பிறகு வரும் சதுர்த்தி நாக சதுர்த்தி எனவும், அடுத்த நாள் வரும் பஞ்சமி திதி நாக மற்றும் கருட பஞ்சமின்னு அழைக்கப்படுது. பறவைகளில் கருடனையும் மற்றும் நாகப்பாம்பையும் போற்றி வழிபடுவதற்கென்றே ஏற்பட்டுள்ள பண்டிகையாக நாக சதுர்த்தியும் கருட பஞ்சமியும் திகழ்கின்றன.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாக சதுர்த்தி ஆகஸ்ட் எட்டாம் தேதி வியாழக்கிழமையும் கருட பஞ்சமி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையும் வருது.
பாம்பு கடவுளா வழிபடுற பழக்கம் இப்ப வந்தது இல்ல, ஆதி காலத்துல இருந்தே இருந்திருக்கு. விஷ்ணு பகவானுக்கு ஆதிசேஷன் படுக்கையாகவும் சிவபெருமானுக்கு கழுத்தை அலங்கரிக்கும் அணிகலன்களாகவும் பாம்புகள் தான் இருக்கு. பாற்கடல்ல இருந்து அமுதம் எடுக்க வாசுகி பாம்பு பயன்படுத்தினது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த அளவுக்கு தொன்று தொட்டே பாம்புகளை தெய்வமா வழிபடுற பழக்கம் இருந்து வருது.
நாகங்களையும் கருடன்களையும் போற்றும் வகையில் அமைந்த இந்த நாகபஞ்சமி கருட பஞ்சமி தினத்தில் மறக்காம இந்த வீடியோல நாகங்களே போற்றி கருடனே போற்றின்னு கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோல நாகலோகத்தின் அரசன் பற்றியும், ஏன் பாம்புகள் எல்லாம் கடவுளுக்கு சேவை செய்யறாங்க, கழுகுக்கும் பாம்புக்கும் எதனால சண்டை வருது, நாக இனமே டெஸ்ட் டியூப் பேபி மெத்தட்ல தான் பிறந்திருக்காங்க, இப்படி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த ஒரே வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுராபுரி பட்டினத்தில் மதுரேஸ்வர ராஜு அப்படிங்கிற ஒருத்தர் வாழ்ந்து வந்திருக்காரு. அவருக்கு ஏழு மகன்களும் ஒரு மகளும் இருந்திருக்காங்க. எட்டு பேரில் அங்கம்மாதான் மூத்தவளா இருந்திருக்கா. அவர்கள் எட்டு பேரும் சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்தவர்களா இருந்திருக்காங்க. எனவே இந்த ஏழு சகோதரர்களும் தங்களது அக்காவை நன்றாக கவனித்து வாழ்ந்து வந்திருக்காங்க. தங்களது வாழ்வாதாரத்திற்காக சகோதரர்கள் விவசாய நிலங்கள்ல வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அங்கம்மா தனது சகோதரர்களுக்கு தினமும் உணவு சமைத்து அவர்களுக்கு உணவளிக்க பண்ணைக்கு செல்வதை வழக்கமா வச்சிருந்திருக்கா. ஒரு நாள் நாக பஞ்சமி அல்லது கருட பஞ்சமின்னு தெரியாம வழக்கம் போல உணவு சமைத்து தன்னுடைய சகோதரர்களுக்கு எடுத்துட்டு போயிருக்கா. அந்த நாளில் தான் கருடன் தனது கொக்குகளில் பாம்பை பிடித்து சண்டை போட்டுட்டு இருந்திருக்காரு. அப்போது பாம்பு விஷத்தை வெளியேற்றி இருக்கு. இந்த விஷம் அங்கம்மாவுக்கு தெரியாமல் அவள் கொண்டு சென்ற உணவில் விழுந்திருக்கு. அது தெரியாமல் அவள் தனது சகோதரர்களுக்கு உணவளித்த போது அவர்கள் அனைவரும் விஷம் கலந்த உணவை சாப்பிட்டதால் மயங்கி விழுந்து இறந்திருக்காங்க. என்ன நடந்ததுன்னு தெரியாம அங்கம்மா அலறி துடிச்சிருக்கா. அதே உணவை சாப்பிட்டு அங்கம்மாளும் இறக்க முயற்சி செஞ்சிருக்கா. சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒரு வயதான தம்பதியின் உருவம் எடுத்து பூமிக்கு வந்து அங்கம்மாவை சந்திச்சிருக்காங்க. தனது சகோதரர்களின் இறப்பை தாங்கிக் கொள்ளாமல் கடும் வேதனையில் இருந்த அங்கம்மாவை பார்வதி தேவி
ஏன் என் குழந்தை அழுகிறாய் என்று கேட்டிருக்காங்க. உன்னிடம் என் இதயத்தின் பாரத்தை அவிழ்த்தாலும் என் இதயத்தில் துளைக்கும் வலி குணமாகுமா? என் பிரச்சனையை உங்களால் தீர்த்து வைக்க முடியுமா அப்படின்னு அங்கம்மா சிவனையும் பார்வதி தேவியையும் பார்த்து கேட்க, அதற்கு பதிலளித்த பார்வதி தேவி தெய்வீக புன்னகையுடன், உலகின் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பவர்கள் நாங்கள், எங்களிடம் உன் பிரச்சனையை கூறு என்று சொல்ல அங்கம்மா நடந்த விஷயத்தை விளக்கி சொல்லியிருக்கா. நான் எனது பெற்றோரை இழந்து தற்போது ஏழு சகோதரர்களையும் இழந்து நிற்கதியாக நிற்கின்றேன். இந்த சாபத்தை எங்கள் மீது கொண்டு வந்தது எதற்காக என்று கூறி அழுதிருக்கா. நீ உன் முன் ஜென்மத்தில் கருட பஞ்சமி சடங்குகளை சரியாக செய்யாததுதான் உன் வேதனைக்கு காரணம்னு பார்வதி தேவி விளக்கியிருக்காங்க. நீ என்ன பூஜை செய்ய வேண்டும், அதன் முறைகள் மற்றும் தேவையான விஷயங்களை நான் உனக்கு சொல்றேன். அது முடிந்ததும் தேவிக்கு அர்ச்சனை செய்து பாம்பு குழியின் அடிப்பகுதியில் இருந்து சிறிது புனிதமான சேற்றையும் அக்ஷதையையும் எடுத்து இறந்த உடன் பிறந்தவர்களின் மேல் வைத்துவிடு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று பார்வதி தேவி கூற அங்கம்மாவும் வழிமுறைகளை பின்பற்றினாள். அதன் பிறகு அங்கம்மாவும் அவளுடைய இறந்த சகோதரர்களை உயிருடன் திரும்ப பெற்றாள். அத்தோடு இழந்த செல்வத்தையும் செழிப்பையும் திரும்ப பெற்று வாழ்ந்து வந்திருக்காங்க.
ஃபர்ஸ்ட் நாக இனம் எப்படி உருவானுச்சு, நாகங்களோட பிறப்பை பத்தி பார்ப்போம். பிரம்மாவோட புதல்வர் மாரிஷி முனிவரோட மகன் தான் கஷ்யப்ப முனிவர். இவருக்கு மொத்தம் நான்கு மனைவிகள் இருந்திருக்காங்க. முதல் மனைவிக்கு தேவர்களும், இரண்டாவது மனைவிக்கு கருடனும், மூன்றாவது மனைவிக்கு நாகங்களும், நாலாவது மனைவிக்கு அசுரர்களும் பிறந்திருக்காங்க. பொதுவா இந்த குடும்பத்து பங்காளி சண்டை தான் பெரிய லெவலுக்கு போயிருக்கு. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஆகாது, கருடனுக்கும் நாக இனத்துக்கும் ஆகாது. இரண்டாவது மனைவி வினதாவும் மூணாவது மனைவி கத்ருவும் கஷ்யப முனிவரோட ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கும் போது முனிவர் உங்க ரெண்டு பேருக்கும் எப்படிப்பட்ட குழந்தை வரம் வேணுமோ கேளுங்க தரேன்னு சொல்றாரு. கத்ரு எனக்கு சக்தி வாய்ந்த ஆயிரம் நாகங்கள் பிறக்கணும்னு கேக்குறாங்க. வினதா என்ன கேக்குறாங்கன்னா, எனக்கு இரண்டு மகன்கள் போதும், ஆனா அவங்க ரெண்டு பேரும் அந்த ஆயிரம் நாகங்களை விட சக்தி வாய்ந்தவங்களா இருக்கணும்னு கேக்குறாங்க. முனிவரும் ரெண்டு பேருக்கும் குழந்தை வரம் கொடுத்துட்டு தவம் இருக்க காட்டுக்கு போயிடுவாரு. நாகங்களின் தாயான கத்ருவுக்கு ஆயிரம் கருமுட்டைகளும் வினத்தாவிற்கு ரெண்டு கருமுட்டைகளும் கிடைக்குது. மகாபாரதம்ல தான் குரு துரோணரையும் நூத்தி ஒரு கௌரவர்களையும் உருவாக்க டெஸ்ட் டியூப் பேபி மெத்தட் பயன்படுத்தி குழந்தையை பெற்றெடுத்தாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த உலகத்துல நாக இனம் உருவாக்கவே டெஸ்ட் டியூப் பேபி மெத்தட் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐநூறு வருஷம் கழிச்சு கத்ருவோட கருமுட்டைகள்ல இருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஆண் நாகங்களும் இரண்டு பெண் நாகங்களும் பிறக்கிறாங்க. தன்னை விட சின்ன பொண்ணான கத்ருவுக்கு ஆயிரம் பிள்ளைகள் பிறந்துடுச்சு. ஆனா நம்மளோட ரெண்டு குழந்தைகள் ஏன் இன்னும் பிறக்கலன்னு வினத்தா ஒரு கருமுட்டையை அவசர அவசரமா உடைச்சிடுவாங்க. அதுல இருந்து முழுசா வளர்ச்சி அடையாத அருணன் பிறக்கிறாரு. தான் முழு சக்தியோட பிறக்கிறதுக்கு முன்னாடியே தன்னோட அம்மா நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களேன்னு ரொம்ப கோபத்தோட ஐநூறு வருஷத்துக்கு நாகங்களோட தாயான கத்ருவுக்கு அடிமையா இருக்க சொல்லி சாபம் கொடுக்கிறாரு. சூரிய உதயத்துக்கு முன்னாடியே பிறந்ததால அருணன் பிறந்த அந்த நேரத்தை தான் அருணோதயம்னு சொல்றோம். அருணன் சூரியனோட தேரோட்டியா மாறிடுவாரு. ராமாயணத்துல வர ஜடாயு, சம்பாதி கழுகுகள் இந்த அருணனோட மகன்கள் தான். அடுத்த ஐநூறு வருஷம் முடிஞ்சதும் தான் வினத்தாவோட இன்னொரு கருமுட்டையிலிருந்து எந்த நாகத்தாலையும் வீழ்த்த முடியாத மிக சக்தி வாய்ந்த பறவைகளின் தலைவன் கருடன் பிறக்கிறாரு. தன்னோட தாய் அடிமையா இருக்கதை பார்த்து தேவலோகத்துல இருந்து அமிர்தத்தை கொண்டு வந்து நாகங்களோட தாயான கத்ரு கிட்ட கொடுத்துட்டு தன்னோட தாய் வினத்தாவை மீட்டு அழைச்சிட்டு வராரு. இதனால பருந்துகளுக்கும் நாகங்களுக்கும் ஒரு விதமான பங்காளி சண்டை நடக்குது. கருடனுக்கு பயந்தே நாக இனம் வாழ்ந்து வந்திருக்காங்க. கருடன் பெருமாளோட வாகனமா மாறிடுவாரு. இப்போ கத்ருவுக்கு பிறந்த ஆயிரம் நாகங்கள்ல சில சக்தி வாய்ந்த நாகங்களை பத்தி பார்க்கலாம். ஆயிரம் நாகங்கள்ல முதல் நாகம் ஆயிரம் தலைகளோட பிறந்த ஆதிசேஷன். நாக இனத்தோட தலைவரே ஆதிசேஷன் தான். இவர் கூட பிறந்த சில நாகங்களும் தாய் கத்ருவும் மத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்கறது பிடிக்காம அவங்கள விட்டு விலகி தவம் இருக்க போயிடுவாரு. விஷ்ணுவோட படுக்கையான ஆதிசேஷன் தான் திரேதா யுகத்துல லக்ஷ்மணனாகவும், துவாபர யுகத்துல பலராமனாகவும், கலியுகத்துல ராமானுஜராகவும் பிறந்திருக்காரு. ஆதிசேஷனோட மகள் சுலோச்சனாவை தான் ராவணனோட மகன் இந்திரஜித் திருமணம் செஞ்சுக்கிட்டாருன்னு லாஸ்ட் வீடியோல பார்த்தோம். அடுத்ததா வாசுகி பாம்பு. மூத்த அண்ணன் ஆதிசேஷன் அரச வாழ்க்கை பிடிக்காம தவம் இருக்க போனதால ரெண்டாவது மகன் வாசுகிய நாககுலத்துக்கு அரசனாக்கி இருக்காங்க. வாசுகி ஒரு ஆண் நாகம். வாசுகி தலையில ஒரு சக்தி வாய்ந்த நாகமணி இருக்கும். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைய வாசுகி பாம்பை கயிறா பயன்படுத்தினாங்க. அமிர்தத்தோட ஒரு பகுதிய வாசுகிக்கு தரேன்னு சொன்னதால வாசுகியும் சரின்னு சொல்லிடுவாரு. மந்தார மலைய மத்தா பயன்படுத்தி வாசுகிய கயிறா பயன்படுத்தி இருக்காங்க. ரொம்ப நேரம் இறுக்கி பிடிச்சதால வலி தாங்க முடியாம வாசுகி ஆலகால விஷத்தை பாற்கடல்ல கக்கிடுவாரு. அந்த விஷத்தை தான் சிவபெருமான் சாப்பிட்டு மத்தவங்களை காப்பாத்துவாரு. அக்னி புராணத்துல ஆதிசேஷன் மாதிரியே வாசுகி நாகத்துக்கும் ஆயிரம் தலை இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆதிசேஷனோட நிறம் வெள்ளைன்னும் வாசுகி பாம்போட நிறம் கருப்புன்னும் சொல்றாங்க. ஆதிசேஷனுக்கு கிடைச்ச புகழ் வாசுகி பாம்புக்கு கிடைக்கல. விஷ்ணுவோட ஆதிசேஷனும் நிறைய அவதாரம் எடுத்து அவருக்கு உதவி செஞ்சாரு. ஆனா வாசுகிய சிவன் அப்படி பயன்படுத்தல. இருந்தாலும் வாசுகி நிறைய உதவி செஞ்சிருக்காரு. கிருஷ்ணர் பிறந்த போது வசுதேவர் காப்பாத்தி அழைச்சிட்டு போனப்போ கடுமையான மழை வெள்ளத்துல குடையா இருந்து கிருஷ்ணரை காப்பாத்துனது வாசுகி பாம்பு தான். பீமன் சின்ன வயசுல விஷத்தை குடிச்சு இறக்க போன நேரத்துல பீமனை காப்பாத்தி பத்தாயிரம் யானைகளோட பலத்தை கொடுத்ததும் வாசுகி தான். வாசுகி பாம்பை ஏன் சிவன் எப்போதும் கழுத்துல மாட்டியிருக்காருன்னு நிறைய சிறுகதைகள் சொல்லப்படுது. அதை பத்தி இப்ப பார்க்கலாம். ஆதிசேஷன் விஷ்ணு கிட்ட சரணடைஞ்சதும் வாசுகி சிவனை நோக்கி தவம் இருந்து சிவபெருமானோட கழுத்துல ஆபரணமா ஆகியிருக்காங்க. சிவன் பார்வதி தேவிய திருமணம் செய்ய போகும்போது தன்னோட மனைவிக்கு வாசுகி பாம்பு கிட்ட பரிசு பொருளை கொடுத்து விட்டாராம். வாசுகியும் தன்னோட தலையில ஒரு சக்தி வாய்ந்த மாணிக்க கல்லை எடுத்துட்டு போய் கொடுத்திருக்காங்க. அதுலேருந்து சிவனை அழகாகவும் தனித்துவமா தெரியறதுக்காகவும் ஒரு ஆபரணமா பாம்பு கழுத்துல போட்டுக்கிட்டாருன்னு சொல்றாங்க. இன்னொரு ஸ்டோரியில சிவன் அழிக்கும் கடவுள்னு உணர்த்துற விதமாகவும் பயமற்றவர்னு உணர்த்துவதற்காகவும் அப்படி கழுத்துல மாட்டியிருக்காருன்னு சொல்லப்படுது. அப்புறம் பாற்கடல்லேருந்து விஷத்தை குடிச்ச பிறகு பார்வதி தேவி அவங்களோட கையால அந்த விஷத்தை தடுத்து நிறுத்தி அதுக்கு காரணமான வாசுகி பாம்பையே அவர் கழுத்துல மூணு சுத்து சுத்தி விட்டாங்கன்னு சொல்றாங்க. கொடிய விஷம் கொண்ட வாசுகி பாம்பு சிவனோட கழுத்துக்கு வந்த பிறகு அந்த விஷத்தை கூட விலையுயர்ந்த நாகமணியா சிவன் மாத்திட்டாராம். மனிதர்களும் எவ்வளவு மோசமானவங்களா இருந்தாலும் சிவன் கிட்ட அடைக்கலம் அடைஞ்சா அவங்களையும் உயர்ந்த நிலைக்கு மாத்திடுவார்னு சொல்றதுக்காக தான் கழுத்துல கொடிய விஷம் உள்ள பாம்பு போட்டிருக்காராம். அடுத்து தக்ஷகன். இந்த நாகத்தை பத்தி நம்ம மகாபாரதம்ல நிறைய கேள்விப்பட்டிருப்போம். தக்ஷகனோட காண்டவ வனத்தை அர்ஜுனன் அழிச்சுதான் அந்த இடத்துல இந்திரபிரஸ்தத்தை உருவாக்குவாரு. அதனால அர்ஜுனனை பழிவாங்க நினைச்ச தக்ஷகன் குருஷேத்திர போர்ல துரியோதனனுக்கு ஆதரவா கர்ணன் அர்ஜுனன் மீது செலுத்துற நாகாஸ்திரமா மாறுவாரு. ஆனா கிருஷ்ணர் உதவி செஞ்சு அர்ஜுனனை காப்பாத்திடுவாரு. அபிமன்யுவோட மகன் பரீட்சித்தோட மரணத்துக்கு காரணமானவரும் இந்த தக்ஷான் தான். அடுத்து மானசா. பாம்புகளின் கடவுள் நாகதேவதைன்னு சொல்லுவாங்க. வாசுகியோட கூட பிறந்த தங்கை தான் மானசா. மனிதர்களை பாம்புகள் கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கும் அந்த விஷயத்தை முறிக்கிறதுக்கும் இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களாம். செல்வத்தை அதிகரிக்கவும் மனிதர்கள் நாகதேவதை மானசாவை வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்த மானசா சிவனோட வளர்ப்பு மகள்னும் ஒரு ஸ்டோரி சொல்றாங்க. பாம்பு இனம் அழிவை நோக்கி போயிட்டு இருந்தப்போ வாசுகி தன்னோட தங்கச்சி மானசாவை சக்தி வாய்ந்த ஜரத்காருங்கிற முனிவருக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. அவங்களுக்கு அஷ்டிகான்னு ஒரு மகன் பிறந்திருக்கான். அந்த அஷ்டிகா தான் ஜனமேஜயர் நடத்தின யாகத்தை தடுத்து நிறுத்தி தன்னோட தாய்மாமன் தக்ஷகனையும் மத்த பாம்பு இனத்தையும் காப்பாத்திருக்காரு. அடுத்து காளியன்கிற ஒரு சக்தி வாய்ந்த நாகம் கருடனுக்கு பயந்து யமுனை நதிக்கரையில வாழ்ந்து வந்திருக்கு. தன்னோட விஷத்தை அந்த நதியில கலந்து மாசுபடுத்தியும் அந்த பக்கம் போற மக்களை பயமுறுத்தியும் வந்திருக்கு. கிருஷ்ணர் சின்ன வயசுல அந்த காளியன் பாம்பு மேல ஏறி பிரபஞ்சத்தோட மொத்த எடையும் அந்த பாம்பு மேல செலுத்தி நடனமாடி இருக்காரு. பரமாத்மா விஷ்ணு தான் கிருஷ்ணரா வந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்ட காளியன் தன்னோட தப்புக்கு மன்னிப்பு கேட்டு அந்த இடத்தை விட்டு போயிருக்காரு. இப்போ விநாயகர் எதனால அவரோட வயித்துல பாம்பை ஒரு பெல்ட்டா பயன்படுத்தினார்னு தெரிஞ்சுக்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்வதி தேவி நிறைய மோதகங்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு முழு பௌர்ணமி. தன்னோட வயிறு ஃபுல்லா மோதகத்தை நிரப்பிக்கிட்டு தன்னோட வாகனமான எலி மேல ஏறி விளையாட போயிருக்காரு கணேசன். வழியில ஒரு பாம்பு போயிருக்கு. பாம்பை பார்த்து பயந்த எலி கணேசனை கீழே விழ வச்சிடும். அப்போ அவரோட வயிறு உடஞ்சி உள்ள இருந்த எல்லா மோதகங்களும் கீழே விழுந்துடுது. இதை பார்த்த சந்திரதேவனும் வழியில போன ஒரு பாம்பும் பார்த்து சிரிக்கிறாங்க. எல்லா மோதகத்தையும் திரும்ப எடுத்து வயிற்றுக்குள்ள போட்டுக்கிட்டு அந்த பாம்பை புடிச்சு வயிற்றுல இறுக்கமா கட்டிக்கிடுவாரு. சந்திரதேவன் நக்கலா கணேசனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. இதனால ரொம்ப கோபப்பட்ட கணேசன் தன்னோட ஒரு தந்தத்தை உடைச்சி சந்திரதேவன் மேல வீசுவாரு.
உன்னோட ஒளி மிகுந்த அழகுனாலதான் கர்வமா நீ என்னோட உருவத்தை கேலி செஞ்சு சிரிக்கிற, உன்னோட அழகு குறைஞ்சு போகட்டும்னு சாபம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் சந்திரன் தான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டதும் மாசத்துல ஒரு நாள் முழுவதுமாக ஒளி இழந்து இருப்பீங்க, மத்த நாள் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டு வரும்னு சொல்றாரு. அதனாலதான் அமாவாசை, வளர்ப்பிறை, தேய்பிறை எல்லாம் ஏற்படுது. அப்புறம் ராகு கேது எதனால பாம்பு உடலை பெற்றாங்கன்னு பார்க்கலாம். ஸ்வர்பானுங்கிற அரக்கன் பாற்கடல்ல இருந்து கிடைச்ச அமிர்தத்தை நமக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தேவர்கள் மாதிரி உருவம் எடுத்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில உட்கார்ந்து அமிர்தத்தை வாங்கி பருகிடுவாரு. சூரியனும் சந்திரனும் இந்த விஷயத்த விஷ்ணு கிட்ட சொன்னதும் விஷ்ணு தன்னோட சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தி ஸ்வர்பானுவோட தலையை வெட்டிடுவாரு. ஆனா அந்த அரக்கன் அமிர்தத்தை சாப்பிட்டதால உயிர் பிரியல. அந்த அரக்கனோட தலையும் உடலும் தனித்தனியா விஷ்ணுவை நோக்கி தவம் இருந்திருக்கு. அப்போ விஷ்ணு பகவான் அரக்கனோட தலைக்கு ராகுன்னு பெயர் கொடுத்து பாம்போட உடலையும், அரக்கனோட உடலுக்கு கேதுன்னு பெயர் வச்சு பாம்போட தலையையும் கொடுப்பாரு. நவ கிரகங்கள்ல ஒரு பதவியும் கொடுத்து கௌரவப்படுத்தி இருக்காரு. இதனால பாம்பு இனத்துக்கும் பெருமை கிடைச்சிருக்கு. நம்ம ஊரு அம்மன் கோவில்கள்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பாம்பு ஒன்னா பிணைஞ்சிருக்க மாதிரி நாகதேவதையோட சிலை வச்சிருப்பாங்க. அதை பாக்குறதுக்கு டிஎன்ஏவோட ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கும். அதுல ஒரு அதிசயம் என்னன்னா, குழந்தை இல்லாதவங்க அந்த நாக சிலையை வழிபடுறதுனாலையும் அந்த சிலைக்கு பால் அபிஷேகம் செஞ்சு அந்த பாலை சாப்பிடுறவங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு ஒரு நம்பிக்கை பெருமளவும் இருக்கு. கேரளால இருக்க நாயர் சமூகத்தை சேர்ந்தவங்க தங்களை நாகர்கள் வழி வந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில இருக்க நாகாலாந்து மணிலா மக்களும் நாங்க நாக இனத்தை சேர்ந்த மக்கள்னு சொல்றாங்க.
நாகம்மா ஒரு சாதாரண பெண்ணா இல்ல பார்வதி தேவியோட அவதாரமா? கடும் விஷம் கொண்ட நாகப்பாம்ப ஏன் நம்ம மக்கள் தெய்வமா வழிபட்டு வராங்க? நாகம்மா கையில ஒரு குழந்தைய வச்சிருக்காங்களே, யார் அந்த குழந்தை? பொதுவா கிராமத்து காவல் தெய்வம் எல்லாம் ஊர் மக்கள் நன்மைக்காகவும் அல்லது ஊர் மக்களால் ஏற்பட்ட பிரச்சனையால் அகால மரணம் அடைஞ்சவங்கள தான் தெய்வமா வழிபட்டு வருவாங்க. அப்படி இந்த நாகம்மாக்கு என்ன அநீதி நடந்துச்சு, எதனால இறந்தாங்க, எப்படி தெய்வமா மாறினாங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை முழுசா பாருங்க. பார்வதி தேவியின் நூத்தி எட்டு அவதாரங்கள்ல ஒன்றுதான் நாகம்மாள் அவதாரம். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக தான் அன்னை ஆதிபராசக்தி நாகம்மாள் அவதாரம் எடுத்தாங்கன்னு சில புராணங்கள்ல சொல்லப்படுது. நம்ம கிராமத்து கதைப்படி ஒரு சாதாரண பெண்ணா பிறந்து தெய்வமானவங்க தான் நாகம்மான்னு மற்றொரு கதையில சொல்லப்படுது. இப்படி நாகம்மாக்கு பல வரலாறுகள் உண்டு. முதல்ல விருதுநகர் மாவட்டம் சூலக்கரைங்கிற ஒரு ஊர்ல நாகம்மாள்ங்கிற ஒரு பெண் தெய்வமான சோக கதை பற்றி பார்க்கலாம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சூலக்கரையில ஒரு பண்ணையார் ரொம்ப செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்திருக்காரு. பக்கத்து ஊரில் ஏற்பட்ட பஞ்சத்தினால அந்த ஊரை விட்டு ஒரு ஆண் அவரோட மனைவி மகளோட பஞ்சம் பிழைக்க சூலக்கரைக்கு வந்திருக்காங்க.
அப்போ செல்வந்தரான பண்ணையார்கிட்ட தன்னோட நிலைமையை எடுத்து சொல்லி வேலை எதுவும் இருந்தா கொடுத்து உதவி செய்யுங்கன்னு கேட்டிருக்காரு. இரக்க குணம் படைச்ச பண்ணையாரும் அந்த ஆணையும் பெண்ணையும் தன்னோட தோட்டத்திலேயே வேலை பாருங்கன்னு சொல்லி அவங்க தங்க குடிசை அமைச்சுக்க ஒரு இடமும் கொடுத்து உதவி செஞ்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷத்தோட வாழ்க்கையை நடத்தி வந்திருக்காங்க. அவங்க பொண்ணு மாரியம்மா பருவம் அடைஞ்சி கொஞ்ச நாளையில அவங்க அப்பாவும் அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. தனக்கு யாருமே இல்லையேன்னு மாரியம்மா கவலைப்பட்டுக்கிட்டு தன்னோட படிப்பை நிறுத்திட்டு அந்த பண்ணையார் தோட்டத்திலேயே வேலைக்கு போயிருக்கா. அங்க வேலை பார்த்த இடத்துல முனீஸ்வரன்கிற ஒரு இளைஞனுக்கு மாரியம்மாவை ரொம்ப பிடிச்சு போய் காதல் வசப்பட்டிருக்கான். பருவ பெண்ணான மாரியம்மாக்கும் அந்த இளைஞனை பிடிச்சு போகுது. ரெண்டு பேரும் முறைப்படி பண்ணையார் முன்னிலையில திருமணம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கை நடத்தி வராங்க. ஆனா அவங்க சந்தோஷம் ரொம்ப நாளைக்கு நிலைக்கல. விதி தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிக்குது. நிறை மாத கர்ப்பிணியா இருக்காங்க மாரியம்மா. அப்போ கடுமையான மழை பெஞ்சி ஏரி உடைஞ்சி பண்ணையாரோட வயல்ல தண்ணி வர ஆரம்பிச்சிருக்கு. பண்ணையார் முனிய வயல் வரப்ப அடைக்க வேலைக்கு கூப்பிட்டு விட்டுருக்காரு. மாரியம்மாவை தனியா விட்டுட்டு போக மனசு இல்லாம நான் இப்போதைக்கு எந்த வேலைக்கும் வர முடியாதுன்னு சொல்றாரு முனீஸ்வரன். அப்போ மாரியம்மா, என்னை பத்தி ஒன்னும் கவலைப்படாத, எனக்கு ஒன்னும் ஆகாது, நம்ம இப்படி நல்லா இருக்கிறதுக்கு அந்த பண்ணையார் தான் காரணம், அவருக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம உதவாம இருக்க கூடாது, நீ போய் சரி பண்ணி கொடுத்துட்டு வான்னு தைரியத்தோட சொல்லி வேலைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. முனியும் வயலுக்கு போய் வரப்பு அடைச்சிட்டு இருக்கும் போது ஒரு நல்ல பாம்பு முனீஸ்வரனை ஒரு பார்வை படம் எடுத்து பார்த்துட்டு ஓடி ஒளிய ஆரம்பிக்குது. ஆனா பாம்பை பார்த்துட்டு சும்மா விடக்கூடாதுன்னு துரத்திட்டு போய் தான் இடுப்புல வச்சிருந்த அருவாளை எடுத்து வெட்டி இருக்கான். பாம்பு அந்த இடத்திலேயே இருந்திருக்கு. முனி தன்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் நடந்ததையெல்லாம் தன்னோட மனைவி கிட்ட சொல்லியிருக்காரு. ஏங்க நல்ல பாம்பை கொன்னீங்கன்னு புருஷனை திட்டி அழுதுருக்காங்க மாரியம்மா. கொஞ்ச நாள்ல முனிய திரும்ப ஒரு பாம்பு கடிச்சு அந்த இடத்திலேயே இறந்து போயிடுறாரு. இந்த செய்தியை கேட்டதும் அதிர்ச்சியிலேயே பிரசவ வலி ஏற்பட்டு மாரியம்மாக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை மனித தலையும் பாம்பு போன்ற உடலோடு ரெண்டு காலும் ஒட்டி போய் பிறந்திருக்கு. எல்லாரும் உன் புருஷன் சக்தி வாய்ந்த நல்ல பாம்பை கொன்னதாலதான் அவனும் இறந்துட்டான், இப்ப உன் குழந்தையும் இப்படி நாகம் மாதிரி பிறந்திருக்குன்னு குறை சொல்லி வந்திருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த பெண் குழந்தைக்கு நாகா நாகுன்னு பாம்பை ஞாபகப்படுத்துற மாதிரியே பேர் வச்சு கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. மாரியம்மாளையும் நாகத்தோட அம்மா நாகம்மான்னு கூப்பிட்டு வந்திருக்காங்க. மாரியம்மா ஊனமா பிறந்த அந்த பெண் குழந்தை மேல எந்த வெறுப்பும் காட்டாம ரொம்ப பாசத்தோட வளர்த்து வந்திருக்காங்க. வேலைக்கு போகும்போது அந்த நாகத்தையும் கூடவே வச்சுக்கிட்டு வேலை பார்த்திருக்கா. சில சமயம் வீட்லயே இருன்னு சொல்லிட்டு வேலை இல்ல கடைக்கு போனாலும் அம்மாவை தேடி பாம்பு மாதிரி ஊர்ந்துகிட்டே அம்மாவை தேடி வந்துடும் அந்த பாம்பு குழந்தை. அந்த அளவுக்கு அந்த குழந்தையும் அம்மா மேல ரொம்ப பாசமா இருந்திருக்கு. இரக்க குணம் படைச்ச பண்ணையார் ஊனமான குழந்தைய வச்சுக்கிட்டு வேலை பாக்குறான்னு ரெண்டு பேரோட சம்பளத்தையும் நாகம்மா கிட்ட கொடுத்து வந்திருக்காரு. சிலர் அவங்க வயல்ல பாம்பால பிரச்சனை அப்படின்னா வயல்ல கிடைக்கிற தானியங்கள்ல ஒரு பங்க வேண்டிக்கிட்டு நாகம்மா கிட்ட கொடுத்து வந்திருக்காங்க. பாம்பு தொல்லை இல்லாம எல்லாரும் நல்லபடியா வாழ்ந்து வந்திருக்காங்க.
மாரியம்மாள் கணவரோட சொந்தக்காரவங்க எல்லாம் இவ இப்படி வசதியா இருக்காளே, ஒரு ஆள் வேலை பாக்குறதுக்கு ரெண்டு பேருக்கு சம்பளம் கிடைக்குது, முதலாளி தானியத்துல ஒரு பங்கு கொடுக்கறாரு, நம்ம இவ்ளோ கஷ்டப்பட்டாலும் நம்மள துளி கூட கண்டுக்க மாட்டாருன்னு மாரியம்மா மேலையும் அவளோட குழந்தை நாகா மேலையும் பொறாமையும் கோபமும் அதிகரிச்சு வந்திருக்கு. வேலைக்கு இனி நீ உன் குழந்தைய அழைச்சிட்டு வராதேன்னு சொல்லி திட்டி இருக்காங்க. நாகம்மாவும் தன்னோட பொண்ணு கிட்ட, பாப்பா நான் வேலைக்கு போயிட்டு வர வரைக்கும் வீட்லயே இருன்னு சொல்லிட்டு போகுறாங்க. ஆனா அம்மாவை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க மனமில்லாத நாக குழந்தை கஷ்டப்பட்டு ஊர்ந்துகிட்டே அம்மாவை தேடி வயலுக்கு போயிருக்கு. குழந்தையை எடுத்து மடியில கட்டிக்கிட்டு வேலை பார்த்திருக்காங்க நாகம்மா. இன்னொரு நாளும் வீட்லயே விட்டுட்டு போயிருக்காங்க நாகம்மா. இந்த குழந்தை இருக்கதாலதான் இவ இவ்வளவு வசதியா எந்த குறையும் இல்லாம இருக்கான்னு நினைச்ச சொந்தக்காரவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அந்த குழந்தைய ஒரு காட்டுக்கு அழைச்சிட்டு போய் துடிக்க துடிக்க வெட்டி கொன்னு இருக்காங்க. நாகம்மா என்னடா இன்னைக்கு நம்ம பொண்ணு நம்மளை தேடி வரலையேன்னு ஆசையா தன்னோட குழந்தைக்கு பிடிச்ச பலகாரத்தை எல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்து பாக்குறா. ஆளை காணோம். எங்க போயிருப்பான்னு ஊரு ஃபுல்லா தேடி பாக்குறா. சொந்தக்காரங்க வீட்டுக்கும் போய் பாக்குறா. எங்கேயுமே குழந்தை கிடைக்கல. அப்போ பக்கத்துல இருந்த ஒரு காட்டுக்கு போய் பாக்குறா. துண்டு துண்டா வெட்டப்பட்ட நிலையில் தன்னோட குழந்தை கிடக்கிறத பார்த்து மனசொடிஞ்சு போயிருக்காங்க நாகம்மா. தன்னை பெத்த அப்பா அம்மாவும் என்ன பாதியிலேயே விட்டுட்டு இறந்துட்டாங்க. ஆசை ஆசையா காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டு என் கணவரும் பாம்பு கடிச்சு இறந்துட்டாரு. என் பொண்ணுக்காக இவ்வளவு நாளா மனசை தேத்தி வாழ்ந்து வந்திருந்தேன். அவளையும் இப்படி கொடூரமா கொன்னு இருக்காங்களேன்னு அழுது புலம்பி இருக்கா. தான் குழந்தைய கொன்னவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும்னு ஊர் பஞ்சாயத்தை கூட்டி நடந்த விஷயத்த சொல்றா. ஊர் மக்கள் எல்லாரும் அவளோட துக்கத்துக்கு ஆறுதல் சொல்லாம, சரி விடு, ஊனத்தோட பிறந்த குழந்தை தானே, ஏதோ நல்லா இருந்த குழந்தை மாதிரி அழுகுற, உன்கிட்டதான் எல்லா வசதியும் இருக்கே, அதை வச்சு நிம்மதியா வாழ்க்கையை நடத்துன்னு சொல்லியிருக்காங்க. தான் ஆசை ஆசையா வளர்த்த என் குழந்தையையும் கொன்னுட்டு இன்னும் என்கிட்ட இருக்க பணமும் தானியமும் தான் இவங்களுக்கு கண்ணை உறுத்துதான்னு நீதி கிடைக்காத பஞ்சாயத்துக்கு பக்கத்துல இருந்த ஒரு மரத்துல தூக்கு போட்டு இறந்துடுறாங்க நாகம்மா. அதுலேருந்து அந்த ஊர்ல ஒரு சொட்டு மழை கூட பெய்யாம பசியும் பட்டினியுமா பஞ்சத்துல கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த ஊர்ல கடும் விஷம் கொண்ட பாம்புகள் எல்லாம் சர்வ சாதாரணமா ஊருக்குள்ள வர ஆரம்பிச்சிருக்கு. குழந்தைகள் எல்லாம் திடீர் திடீர்னு இறக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆடு மாடுன்னு எல்லாமே பலியாகி இருக்கு. ஊர் மக்கள் எல்லாரும் இதுக்கெல்லாம் நம்ம அந்த நாகம்மாவுக்கும் அவளோட குழந்தைக்கும் செஞ்ச துரோகம் தான் காரணம்னு அவங்க நினைவா ஒரு கோவில் கட்டி சிலை நிறுவி தினமும் வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. நாகம்மாவும் தெய்வமா இருந்து அந்த ஊர் மக்கள் செஞ்ச தப்ப மன்னிச்சு மீண்டும் ஊரை பழைய நிலைமைக்கு செல்வ செழிப்பா மாற்றி இருக்காங்க. நாகம்மாவோட புகழ் மற்ற ஊர்லயும் பரவ ஆரம்பிச்சு நாகம்மா கிட்ட என்ன வேண்டுமோ அந்த வரத்தை கொடுத்து வராங்க. இன்னொரு கிராமத்து புராண கதைப்படி பாம்பு இனத்தின் தலைவரான நாகராஜனுக்கும் நாகராணிக்கும் நீண்ட வருடங்களா குழந்தை பேரு இல்லாம இருந்திருக்கு. அப்போ சிவனை நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்காங்க. அவங்க தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் பார்வதி தேவியே உங்களுக்கு மகளா பிறப்பால்னு வரம் கொடுத்திருக்காரு. அதுபடி பார்வதி தேவி எட்டு வித ரூபம் எடுத்து எட்டு முட்டைகளா அவங்களுக்கு பிள்ளைகளா பிறந்திருக்காங்க. அதுல மூத்த பெண் குழந்தையா பிறந்தவங்க தான் நாகாத்தம்மன். நாகர்கள் முழுவதும் பாம்பு உருவமும் மனித தலையும், சிலர் பாம்பு தலையும் மனித உடலையும் பெற்றவங்கன்னு சொல்லப்படுது.
நாகாத்தம்மன் கோவிலுக்கு போனீங்கன்னா இப்படி இரண்டு விதமான தோற்றத்துல அம்மன் காட்சி கொடுப்பாங்க. இவங்கள வேண்டுனா நாகதோஷம் நீங்கும். வீடு வயல்ல பாம்புகளோட பிரச்சனை இருந்தா நாகம்மாவை வேண்டிக்கிட்டா அறவே பாம்பு பிரச்சனை இருக்காதுன்னு பெருமளவு நம்பப்படுது.
நாக சதுர்த்தியின் போது நாகத்தை பிரதிஷ்டை செய்து புற்றில் மஞ்சள் பொடி வைத்து நாகத்தை வழிபட்டால் தோஷங்கள் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம். சர்ப்ப தோஷ நிவர்த்தி ஸ்தலங்களுக்கு சென்று நாகத்தை வழிபட வேண்டும். அங்கு சென்று வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் அம்பாளையும் சிவனையும் வணங்கினால் ராகு கேது சர்ப்ப தோஷங்கள் என்று அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? புதுசா ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்க ஊர்ல நாக வழிபாடு இருக்கா? எதுவும் வித்தியாசமான நாக வழிபாடு இருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்க ஊர் பெயரோட விவரத்தை சொல்லுங்க. இது போல மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம T N trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல பதிவிடுற எல்லா பதிவுகளுக்கும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிபிகேஷன் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். இப்படிக்கு T N trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.